அதனைக் கண்ட வைஷம்பாயனர் அச்சம் கொண்டு சிஷ்யர்களை நோக்கி, குழந்தைகளே, நான் மகரிஷிகளின் சமாஜத்திற்கு போகாமல் இருந்ததன் பயனாக எனக்கு வந்திருக்கும் துர்தசையை பாருங்கள். கோபத்தால் புத்தி தடுமாறி மருமகனை அடித்துக் கொன்று கர்ம சண்டாளனானேன். அதனால் பயங்கரமான பெண் உருவத்துடன் கூடிய இந்த பிரம்மஹத்யை என்னை ஆக்கிரமிக்க எத்தனிக்கிறது. அதற்கு தகுந்த பிராயச்சித்தத்தை செய்து என்னை இந்த பாவத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றுவீராக என்று கூறினார். இங்ஙனம் கூற கேட்ட சிஷ்யர்கள் எங்ஙனம் தங்களது ஆச்சாரியருக்கு நேர்ந்த பிரம்மஹத்தியை விலக்கலாம் என்பதை ஆராய்ந்து பார்த்தும் வழியறியாமல் மௌனமாக இருந்தார்கள். அப்பொழுது சானந்தர், ஆச்சாரிய, இவர்களால் இந்த பாவத்தை நிவர்த்தி செய்ய இயலாது. நான் இப்பொழுதே நீக்கிவிடுவேன். தாங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். தாம் விருத்த வியாசரிடத்தில் கற்ற அதர்வ மந்திரங்களின் மகிமையைக் கொண்டு வைஷம்பாயனரது அந்த பிரம்மஹத்தியை விலக்கினார். வேதத்தை அத்தியனம் செய்யும் காலத்தில் ஸ்வரப்பிழையாக கூறியது கண்டு தர்ப்பத்தினால் அடித்தார். அதனால் வைஷம்பாயனரின் சகோதரியின் குமாரன் இறந்தான் என்றும் கூறு.